அனைவருக்கும் வணக்கம். தலைநகர் டெல்லியில் நடந்த ஒரு மிகப்பெரிய கோர சம்பவம். இது ஒரு பயங்கரவாத செயல் என்று கருதப்படுகிறது. இப்படி ஒரு பயங்கரவாத செயலை இவ்வளவு துணிவாக செய்வதற்கு மருத்துவர் குழு உடந்தையாக இருந்திருக்கிறது என்பது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சிக்கிய மருத்துவர் குழு, ஒரே பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் மருத்துவர்கள் கூண்டோடு சிக்கியது எப்படி? திட்டமிட்டு செய்யப்பட்ட இந்த ஒரு சம்பவத்தில் 13 உயிர்கள் போயிருக்கிறது. கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேல லோக்நாயக் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. உயிரிழப்பு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டு இருக்கிறது. ஒரு பயங்கரவாத செயலாகத்தான் கருத முடியும். இந்த ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர்கள் யாருடன் தொடர்புடையவர்கள், அவர்கள் எதற்காண்டி இதை பண்ணாங்க? திங்கட்கிழமை இரவு ஒரு 6:52 மணிக்கு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இதுக்கு முன்னாடி எதற்காண்டி இந்த சம்பவம் நடைபெற்றுச்சு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்ல போறேன். பல உண்மை தகவல்களோடு வீடியோ நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ரெட் ஃபோர்ட் தலைநகர் டெல்லியில் செங்கோட்டைக்கு அருகில் அந்த ஒரு ரெட் சிக்னல்ல ஒரு கார் வந்து நின்றுருக்குது. Hyundai i20 car. இந்த கார் எப்படி எங்கேருந்து வந்துச்சு, இந்த காரை யார் ஓட்டிட்டு வந்தது, எப்படி இந்த விபத்து நடத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்றேன். முதலாவதாக காரை ஓட்டி வந்த நபர் முகமது உமர் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. இதை காவல்துறை அந்த சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் உறுதி செய்திருக்கின்றனர். இந்த ஒரு கார் எங்கிருந்து வந்தது அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஹரியானாவுடைய எல்லை பகுதியிலிருந்து வந்த கார் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவு அந்த ஹரியானாவுடைய எல்லைக்கும் செங்கோட்டைக்கும். இவ்வளவு தூரம் இந்த கார் கொண்டு வரப்பட்டு எதற்காண்டி அந்த இடத்தில் வெடிப்பு நடந்தது என்று NIA விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஹரியானாவிற்கு எல்லைக்குட்பட்ட பகுதியிலிருந்து ஒரு டோல்கேட்டை கடந்து அதன் மூலமாக செங்கோட்டைக்கு வந்து அடைந்திருக்கிறது இந்த ஒரு Hyundai i20 car. Car கிட்டத்தட்ட செங்கோட்டையில் உள்ள ஒரு பார்க்கிங்கில் 3 மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 மணி நேரமும் டாக்டர் முகமது உமர் அப்படிங்கிறவன் உள்ளே தான் இருந்திருக்கிறான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எதுக்கு இவன் உள்ள இருந்திருக்கிறான் அப்படின்ட்டு NIA தீவிர விசாரணையில் ஈடுபட வேண்டும். ஏன்னா இவனுக்கும் மேலிடம்னு ஒன்று இருக்கு. அதோடைய தகவல், அதோடைய இன்ஃபர்மேஷனுக்காண்டி தான் இவன் வெயிட் பண்ணியிருக்கிறான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் 3 மணி நேரம் ஒரு காருக்குள்ளே எப்படிங்க இருக்க முடியும்? அது எவ்வளவு கஷ்டமான விஷயம். எந்தவித நோக்கமுமே இல்லாமல் ஒரு காருக்குள்ளே இருக்க முடியாது. அதனால் கண்டிப்பான முறையில் இவருக்கு மேலே யாரோ இருந்திருக்கின்றனர். இன்ஃபர்மேஷன் வந்த உடனே அந்த காரை மெதுவாக ஓட்டி சென்று அந்த ரெட் ஃபர்ஸ்ட் சிக்னலுக்கு அருகில் நிறுத்தி மெதுவாக நகரச் செய்து அந்த காரை வெடிக்கச் செய்து இந்த விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த விபத்தில் அவர் ஒரு தற்கொலை படை போல் செயல்பட்டிருக்கிறார் என்பது அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்திய நாட்டு மக்கள் மேல அவ்வளவு வன்மம் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்க்க வேண்டும். திங்கட்கிழமை நவம்பர் 10ஆம் தேதி மாலை 6:29க்கு தொடங்கி 6:52 வரை இந்த வெடிப்பு சம்பவம் நடைபெற்று அதன் சுற்றியுள்ள சுமார் 8 கார்களுக்கு மேலே தீப்பற்றி எரிஞ்சிருக்கு.
13 உயிர்கள் பேருக்கு 30 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சம்பவத்தில் அந்த கார் எதன் மூலமாக வெடித்தது என்று முதலில் வெளியான தகவல்கள் கேஸ் சிலிண்டர்ல லீக்கேஜ் இருந்திருக்கும், அதனால கார் வெடிச்சு சிதறி இருக்கு அப்படின்ட்டு முதல் தகவல் அறிக்கை தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் NIA அந்த இரவு முழுவதுமாக தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வெடிகுண்டு நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்கள் என்று பலர் அங்கு வர வைக்கப்பட்டு அந்த சம்பவத்தை ஆராய்ச்சி செய்த போதுதான் தெரிகிறது இது ஒரு பயங்கரவாத சம்பவம் அப்படின்ட்டு. ஒன்று, அந்த சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் அந்த 3 மணி நேரம் பார்க்கிங்லேயே இருந்தது, அது ஒரு மிகப்பெரிய பாயிண்டாக இருக்கும். அதன் பின்பாக மெதுவாக ஓட்டி சென்று அந்த காரில், Hyundai i20 காரில், ஒயிட் கலர் காரில் அமோனியம் நைட்ரேட்டை பயன்படுத்தி ஆயில்கள் மூலமாக இதை தீப்பற்ற வெடிக்க வைத்திருக்கிறார்கள். இந்த அமோனியா நைட்ரேட் அப்படின்னா என்னன்னா, இந்த குவாரிகள்லாம் இருக்குது தெரியுமா, குவாரி, கரிகள், இந்த மாதிரி இடங்கள்ல அதை வெடிக்க வைப்பதற்காக, அதை சிதைப்பதற்காக அவர்கள் லைசன்ஸ் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த அமோனியா நைட்ரேட் அப்படிங்கிறது. இது வெடிச்சிச்சு அப்படின்னா சுற்றியுள்ள பல பகுதிகளுக்கு ஆபத்து ஏற்படும் என்று வல்லுநர்கள் சொல்கின்றனர். அப்படி இருக்கும்போது இந்த அமோனியா நைட்ரேட் என்ற ஒரு படுத்தி ஆயில்கள் மூலம் வெத்தனைட்டை பயன்படுத்தி அந்த காரானது வெடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ கண்டுபிடிச்ச உடனே இதற்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், 5 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம். இப்போ இதை நான் உங்கள்கிட்ட விளக்குறேன். காஷ்மீர் பள்ளத்தாக்குல கிட்டத்தட்ட 5 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த அல்பாபா யூனிவர்சிட்டியில பணிபுரியக்கூடிய டாக்டர்கள் தான் இவங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, காவல்துறையோட தீவிர சோதனையில இவங்க சிக்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அக்டோபர் 30 இருந்து நவம்பர் 8 இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் காவல்துறையிட்ட இவங்க சிக்கியிருக்கிறாங்க. இதன் பின்பாக தங்களுடைய குழு கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதை எப்படியாவது தடுத்தாக வேண்டும், இதை திசை திருப்பி விட்டாக வேண்டும், இல்லை என்றால் மொத்த கூட்டமும் மாட்டிக்கொள்ளும் என்ற ஒரு அச்சத்தில் இந்த டாக்டர் குழு போட்ட திட்டம் தான் இந்த செங்கோட்டை கார் வெடி விபத்து. இதை தெளிவாக கூற முடியும். நவம்பர் 10ஆம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல புல்வாமா பகுதிகளில் இந்த டாக்டர் தங்கி இருந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட 2900 கிலோ அமோனியம் நைட்ரேட்டை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமாங்க? 1 கிலோ 2 கிலோ கிடையாது, 2900 கிலோ அப்படின்னா நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். அப்பா, அப்போ ஒரு மிகப்பெரிய பிளான் இவங்க போட்டிருக்கிறாங்க இந்தியாவில். அதை எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் 13 உயிரோடு அது போயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா 2900 கிலோவை சும்மா சாமி கும்பிட்றதுக்கு ஒன்றும் வாங்கி வச்சிருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக அதை செயல்முறைப்படுத்தணும். இதற்காக, இந்த திட்டத்திற்காக ஒரு பெண் மருத்துவர், அந்த பெண் மருத்துவர் பற்றி மிகவும் டீட்டெயிலாக நான் உங்கள்கிட்ட சொல்லணும். அந்த பெண் மருத்துவர் 41 லட்சம் ரூபாய் பொது நிதி திரட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. நாங்கள் வந்து சமூக நலத்தில் ஈடுபட போறோம், நாங்கள் வந்து சமூக ஆர்வலர்கள், நாங்கள் மருத்துவர்கள் அப்படிங்கிற ஒரு கார்டை யூஸ் பண்ணி அந்த கார்டு மூலமா பணம் திரட்டி அந்த பணத்துல இந்த ஒரு கார் வெடி விபத்து நடந்திருக்கு. மிகப்பெரிய திட்டங்களும் இவங்க தீட்டி இருக்கிறாங்க அப்படின்ட்டு தகவல் தெரிவிக்கப்படுது. அவர்களுடைய மருத்துவர்கள் தொடர்ந்து கைதானதை அடுத்து இந்த ஒரு சம்பவத்தை உடனடியாக அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. மருத்துவர்கள் அக்டோபர் 30 இருந்து நவம்பர் 8 வரை கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. திங்கட்கிழமை நவம்பர் 10 ஒரு 12 மணி அளவில் காவல்துறை இந்த 2900 கிலோ அமோனியம் வெடிப்பொருட்களை பறிமுதல் பண்றாங்க. பறிமுதல் பண்ணுவதை அடுத்து அடுத்த 3 மணி நேரத்தில் இந்த கார், ஹுண்டாய் கார் ஹரியானால இருந்து கிளம்பியிருக்கு. பறிமுதல் பண்ண உடனே அந்த கார் ஹரியானாவிலிருந்து கிளம்புகிறது. ஹரியானாவிலிருந்து கிளம்பி செங்கோட்டை வந்தடைகிறது 3 மணிக்கு. 3 மணியிலிருந்து ஒரு 3 மணி நேரம் அதே இடத்தில் கார் வெயிட் பண்ணுகிறது. அதன் பின்பாக காரை மெதுவாக ஓட்டி சென்று அந்த சிக்னலில் வைத்து மிகப்பெரிய வெடி விபத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இதற்கு ஒரு முக்கிய காரணம், சென்னை மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கு, ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது. பல சுற்றுலா பயணிகள் அந்த செங்கோட்டை பகுதிக்கு வந்து செல்வார்கள். தினமும் பல்லாயிரக்கணக்கான பேர் அந்த சுற்றுலா தலத்திற்கு வருகை தருவார்கள். இதனையெல்லாம் குறிக்கோளாக வைத்துதான் இந்த இடத்தில் கார் வெடி விபத்து நடந்திருக்க கூடும் என்று கணிப்புல தெரிய வருது. நான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், இது ஒரு தற்கொலை படை அப்படின்னு சொல்லிட்டு. தற்கொலை படை எதற்கும் துணிஞ்சவங்க. காரை ஓட்டி சென்றவர் உமர் நபி அப்படின்ட்டு தெரிய வருது. அந்த உமர் நபி அப்படிங்கிற டாக்டரு இப்போ உயிரோட இருக்காரான்னு தெரியல. ஏன்னா காரை ஓட்டி சென்றிருக்கிறாரு, காரோடைய தான் இவர் வெடிச்சு இறந்து போயிருக்கிறாரு. இவருடைய சிதைக்கப்பட்ட உடல் பாகங்கள் அங்கே கிடக்கு. இன்னும் DNA சோதனைகள் எதுவும் தெரிவிக்கப்படலை, NIAவும் எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்கப்படலை. ஆனால் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் படி பார்க்கும் பொழுது இந்த ஒரு மருத்துவராகத்தான் இருக்கலாம், உமர் நபி அந்த இடத்தில் உயிரிழந்திருக்கலாம், தன் உயிரை மாய்த்து கொள்ளலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்து இந்த ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என்று சுற்று வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகிறது. இந்த உமர் நபியை பற்றி உங்களிடம் கூற நான், உமர் நபி இவன் தான் மெயின் அக்யூஸ்ட், இவன் தான் இந்த திட்டம் தீட்டியிருக்கிறான் அப்படின்ட்டு தெரிய வருது. இவனுடைய தந்தை நபிபட் ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக செயல்பட்டிருக்கிறார் என்று தெரிய வருகிறது. 10 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆயிருக்காரு. இப்போ இவர் லைட்டா மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறார் என்று தெரிய வருகிறது. இந்த வெடி விபத்தை அவசர அவசரமாக நடத்தியதற்கு இவன் ஒரு முக்கிய முற்றுப்புள்ளி. இதை நடத்தியதற்கு ஒரு முக்கிய காரணம், இவருடைய கூட்டாளி நவம்பர் 8ஆம் தேதி நடந்த சோதனையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கூட்டாளி அதில் அகமது. கூட்டாளி கைது செய்யப்பட்டது. இந்த 2900 கிலோ அமோனியம் வெடிப்பொருட்களை பறிமுதல் பண்ணது. இது எல்லாம் தான் இந்த விபத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இவன் தன்னை ஒரு தற்கொலை படையாக நினைத்து அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறான் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இவனுக்கு ஒரு மருத்துவர் கல்லூரியில எப்படி மருத்துவராக பணி கிடைத்தது அப்படிங்கிறது தான் சந்தேகமாக எழுப்பப்படுகிறது. இவங்க ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குரூப்ல உள்ள எல்லாருக்குமே அந்த யூனிவர்சிட்டியில எப்படி டாக்டர் ப்ரொஃபசர் வேலை கிடைச்சிச்சு? மருத்துவக் கல்லூரிகளில் பணியாற்றலாம் அப்படிங்கிற ஆணை இவங்க எல்லாருக்கும் ஒரே இடத்துல கிடைத்தது எப்படி அப்படின்ட்டு தான் அனைவரும் சிந்திக்க வேண்டும். இந்த ஒரு சம்பவம் முதலில் உள்துறை அமைச்சகம் இந்த ஒரு சம்பவத்தை NIA handle over பண்றாங்க, விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதற்காண்டி இந்த ஒரு சம்பவம் முதன் முதலில் நடத்தப்பட்டவுடன் வெளியான செய்தி, கார்ல உள்ள கேஸ் சிலிண்டர் வெடித்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது, லீக்கேஜ் இருந்திருக்கிறது என்று. ஆனால் அப்படியாக இது பயங்கரவாத செயலாக இருக்குமோ என்று கருதி உள்துறை அமைச்சகம் இதை உடனடியாக NIA-விடம் விசாரணை செய்யுங்கள் என்று கொடுத்திருக்கின்றன. இதற்கு காரணம், பயங்கரவாத செயல்கள் அனைத்துமே நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியால் மட்டும்தான் விசாரிக்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம். அப்போ உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கு, இது ஒரு பயங்கரவாத செயலாக இருக்கக்கூடும் என்று. அதன்படி நாம் பார்க்கும்போது NIA-விடம் இவர்கள் இதை ஒப்படைத்த உடனேவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஒரு பயங்கரவாத செயல்தான் என்று. இதில் சந்தேகப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. உடனடியாக ஒப்படைக்கப்பட்டு இருக்கின்றது. சம்பவம் 7:30க்கு அந்த தீலாம் அணைக்கப்பட்டு லோக்நாயக் மருத்துவமனைக்கு எல்லாரும் கொண்டு செல்லப்படுறாங்க. கொண்டு செல்லப்பட்ட உடனே கிட்டத்தட்ட ஒரு 1 மணி இருக்கும் நினைக்க நைட்டு. அப்பவே NIA வந்து அங்கே சோதனை பண்றாங்க. இரவு முழுவதுமாக சோதனை நடைபெற்றிருக்கிறது என்று தெரிய வருகிறது. அப்போ பார்க்கும் பொழுது கண்டிப்பான முறையில் இது ஒரு பயங்கரவாத செயலாகத்தான் நாம் கருத முடியும். அன்று திங்கட்கிழமை சம்பவம் நடந்தவுடன் இரவு உடனடியாக லோக்நாயக் மருத்துவமனைக்கு அமித்ஷா அவர்கள் சென்று பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தை பார்த்திருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கிறார். எப்படி இருக்கீங்க என்றெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்கிறார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சம்பவத்தை தொடர்ந்து மருத்துவர்கள் அதிகமாக கைது செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, பஞ்சாப் அந்த பகுதிகளில். அப்படி கைது செய்யப்பட்டிருக்கும் பொழுது 8வது மருத்துவராக சந்தேகத்தின் பெயரில் இவர்தான் குற்றவாளி என்றே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவர் எ உமன் டாக்டர் ஹக்கின் ஷாகித். இவருக்கு வயது 40 வயது ஆகக்கூடிய ஒரு பெண் மருத்துவர் இதில் சந்தேகப்பட்டு தீவிரவாதியாக இந்தியாவில் ஒரு பல்கலைக்கழகத்தில் மருத்துவராக யூனிவர்சிட்டியில மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். உளவுத்துறை என்னங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் எழுது. இந்த ஒரு டாக்டரு பாகிஸ்தான்ல ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சு. லஷ்கர் இ தைபா, ஜெய் இ முகமது அந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடிய தலைநகரங்கள்லாம் அடிச்சு உடைக்கப்பட்டுச்சு, முழுவதுமாக அது சேதமடையப்பட்டுச்சு. இந்த அமைப்பினுடைய மகளிர் அணி தலைவர் தான் இந்த உமன் டாக்டர் அப்படின்ட்டு தெரிய வருது. ஒரு ஹெட்டையே இந்தியாக்குள்ள விட்டு ஒரு பாடம் நடத்த சொல்லி ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய குற்றம், எப்படி கண்டுபிடிக்க முடியாம போச்சு? இவ தான் கார் வெடி விபத்து சம்பவத்துக்கு 41 லட்சம் ரூபாய் நிதி திரட்டி கொடுத்திருக்கிறாங்க. பொதுமக்கள்கிட்ட இருந்து நிதியை திரட்டி, நாங்கள் வந்து சமூக ஆர்வலர்கள், நாங்கள் மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி நிதியை திரட்டி, நாங்கள் உதவி பண்ண போறோம் நிதியை திரட்டி இப்படி ஒரு உபத்திரத்தை பண்ணி வைத்திருக்கிறாள். அதாவது நம்ம மக்களுடைய காசை வாங்கி நம்ம மக்களே கொன்றிருக்கிறா. இவ தான் இந்த திட்டத்திற்கு ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறாள். இவருடைய காரில் தான் அந்த 2900 கிலோ அமோனியமா இருக்கட்டும், AK-47 துப்பாக்கிகளா இருக்கட்டும், இவங்களுடைய காரில் தான் அங்கேயும் இங்கேயும் பணி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றுறது, அந்த மாதிரி பணிகளை இவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு உமன் டாக்டர் பரிதாபாத்ல நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டாங்க. இவளுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்திருந்தா இந்தியா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரிக்குள்ள பூந்து அந்த மக்களுடைய காசை வாங்கி அந்த மக்களுக்கே ஒரு மருத்துவராக இருந்து இப்படி ஒரு திட்டத்தை செயல்படுத்த தோணியிருக்கும். அதே போல இந்தியாவில் இருந்து கொண்டே பாகிஸ்தானுக்கு தொடர்பு உடையவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது தகவல். போது உளவுத்துறை எப்படி இவர்களை கண்காணிக்காமல் போனார்கள் என்று தெரியவில்லை. சம்பவம் நடைபெற்ற பிறகுதான் அனைவரையும் கைது செய்ய முன்வந்திருக்கின்றனர் காவல்துறை. மகளிர் பிரிவுடைய தலைவி இந்தியாவில் இருந்து கொண்டே இந்தியாவிற்கு விரோதம் செய்வதற்கு தற்கொலை படைகளை இவர் உருவாக்கி இருக்கிறாள் என்பது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்றும் வரைக்கும் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் லோக்நாயக் மருத்துவமனையில சிகிச்சையில இருக்கிறாங்க. இதனை அடுத்து வருகின்ற ஒரு முக்கிய தகவல், திங்கட்கிழமை இந்த சம்பவம் நடைபெற்றுச்சு. இந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்த தினமே பாகிஸ்தான்ல தலைநகர் இஸ்லாமாபாத்ல மிகப்பெரிய வெடி விபத்து, 12 பேர் உயிரிழந்தாங்க. அந்த உயிரிழப்புக்கு முதலில் ஆப்கானிஸ்தான் தான் காரணம் என்று பாகிஸ்தான் பிரதமர் பேசினார். எல்லையில் உள்ள பிரச்சனையை ஆப்கானிஸ்தான் உள்ள வர கொண்டு வந்துட்டாங்க, இதை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பெரிய ரெண்டு கொம்பு வச்சவங்க பேசியிருந்தாங்க. உடனடியாக அதை மாற்றி இதுக்கும் இந்தியாவிற்கும் தான் சம்பந்தம் இருக்கிறது, இந்தியா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு பாகிஸ்தானுடைய பிரதமர். இதற்கு முற்றிலுமாக இந்தியன் கவர்மெண்ட் பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. டெரரிசத்துக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, உங்களுடைய புரோட்டோகால்ஸை நீங்க ஃபாலோ பண்ணாம இருந்துகிட்டு இந்தியா தான் காரணம்னு சொல்றது நியாயம் இல்லை. அங்க எப்படி நீங்க தான் காரணம்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த உமன் டாக்டர் இருக்காளா, இவா உமன் டாக்டரு உங்களோட தொடர்பு வச்சிருந்திருக்கா, அதுல இருந்து தான் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நீங்க இதுல உள்ள வாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆபரேஷன் சிந்தூருக்கான 2.0 விரைவில் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காகத்தான் பாகிஸ்தான் தற்போது பம்முகிறது. ஆபரேஷன் சிந்தூர் 2.0 விரைவில் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது, அது விரைவில் நடத்தப்படும் என்று. அதே போல இந்த ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு முன்பாக ஹைகோர்ட் வளாகத்தில் வைத்து ஒரு காரானது வெடிவிபத்தில் ஏற்பட்டது. அதில் 15 பேர் உயிரிழந்தாங்க. 2011 14 வருஷத்துக்கு முன்னாடி 79 பேர் காயமடைஞ்சாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இவ்வளோ நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இது ஆபரேஷன் சிந்தூருக்கு பழிவாங்குற விதமாக கூட இதை பார்க்கப்படுகிறது. ஏன்னா லஷ்கர் இ தொய்பா அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் அடிச்சு உடச்சிட்டாங்க இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேர்ல. அந்த அமைப்புகளிலிருந்து தப்பி சென்ற சிலர் தான் இப்போ இந்தியாக்குள்ள ஊடுருவி இப்படி ஒரு பணியில அமர்ந்து இந்த ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டு வராங்க அப்படின்ட்டும் தெரிய வருது. இவங்க எல்லாருமே ஒவ்வொன்றுக்குள்ள ஒவ்வொன்று தொடர்புடையவங்கன்னு தெரிய வருது. இப்போ உதாரணத்துக்கு முகமது உமர் இருக்கான்னா அவனுடைய சகோதரனா இருக்கிறது, இந்த உமன் லேடி இருக்கிறாங்கன்னா இந்த உமன் டாக்டருடைய சகோதரியா இருக்கிறது, தந்தையா இருக்கிறது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் தொடர்புடையவங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இவங்கள தொடர்புடைய ஒரு டாக்டர் இப்போ யுனானி அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாட்டுல குடியிருக்கிறான் அப்படின்ட்டு தெரிய வருது. ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்கள்ல சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. சென்னை விமான நிலையம், கோவை விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம், மதுரை விமான நிலையம், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு விமான நிலையங்கள்ல, ரயில் நிலையங்கள்ல, பொது வழிகளில் கூட காவல்துறை சோதனையில் ஈடுபட்டு வராங்க. எந்த அசம்பாவிதங்களும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக. டெல்லி முதலமைச்சர் இதற்கு நிவாரணம் அறிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு 10 லட்சம், காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம், கை கால் இழந்தவர்களுக்கு 5 லட்சம் என்று ஒரு நிதியை அறிவித்திருக்கிறார். இது வழக்கம் போல அறிவிக்கிறதா, இதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அமித்ஷா அவர்கள் நேரடியாக இந்த விஷயத்தில் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். பிரதமர் வந்து பூடான் போயிருக்கிறார், அங்கேயும் இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறார். அமித்ஷா பேசியது நேரடியாக போய் பார்க்கிறாரு, சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசுறாரு, என்ன நடந்துச்சுன்ட்டு கேட்கிறாரு. இந்த விஷயங்கள் தொடர்பாக NIA அதிகாரிகளிடம் தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறார் என்ற தகவலும் கிடைக்கிறது. ஓகேங்க, பார்க்கலாம் இந்த விஷயம் எப்படி கொண்டு போக போறாங்க. அந்த கார் ஓட்டி வந்த முகமது உமர் தான் உயிரிழந்திருக்கிறானா, உடல் சிதஞ்சு அந்த DNA எல்லாம் டெஸ்ட்லாம் இனிமே தான் வரும். இந்த தகவல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். அதே போல் ஹை செக்கிங் ஆனது கண்டினியூ செய்யப்பட்டிருக்குது டெல்லியில். Entry exit point of Delhi, அதாவது எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் டெல்லியில் பாதுகாப்பு இன்னும் கூடியிருக்கு அப்படின்ட்டு தெரிய வருது. கஜாப்பூர், சிங்கு, டிகாரி, பதாப்பூர் அப்படிங்கிற பல பகுதிகளில் டெல்லியில் சோதனை இன்னும் மும்முரப்படுத்தப்பட்டிருக்கு. இண்டிகோ விமான பயணிகளுக்கு விரைவில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணுங்க, செக்இன் பண்ணிருங்க உள்ள, ஏன்னா செக்இன் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இண்டிகோ சார்பில் இருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே போல் மெட்ரோ ரயில் வழக்கம் போல் இயங்கும் அப்படின்ட்டும் டெல்லி சார்பில் இருந்து கொடுத்துருக்காங்க, டெல்லி மெட்ரோ. அதே போல் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது அந்த எல்லைக்குட்பட்ட மாநிலங்கள், ஹரியானாவாக இருக்கட்டும், பஞ்சாப், அந்த மாதிரி பகுதிகளெல்லாம் சோதனைகள் இன்னும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. நம்ம சென்னையிலையுமே திங்கட்கிழமையே சோதனையை ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சம்பவம் நடைபெற்ற உடனேவே இன்னும் சோதனைகள் நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது. இரவுகள்லாம் வாகனங்களில் நீங்கள் போறீங்கிற பட்சத்தில் உங்களை சோதிப்பதற்கு காவல்துறை முற்படுறாங்க. ஏன்னா சந்தேகத்தின் பேரில் நிறைய பேர் உளவாடிட்டு இருக்கிறாங்கன்னு தெரிய வருது. இந்த ஒரு சோதனைக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்ட்டு தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ரெட் ஃபாஸ்ட் பக்கத்தில் நடந்த டெல்லி கார் பிளாஸ்ட்டை பற்றி இன்னும் நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் இருக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.